டாக்டர் ஜாகிர் நாயக்கின் உரைக்கு பதில் தர திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை அழைக்கிறேன். சகோதர சகோதரிகளே, ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள்.
முதன் முதலில் டாக்டர் ஜாகிர் நாயக்குக்கு நான் தொடர்ந்து தாவர உண்ணியாகவே நீடிப்பதா அல்லது புலால் உண்ணியாக மாறுவதா என்று தீர்மானிக்க வேண்டிய உரிமையை எனக்கு விட்டுக் கொடுத்தமைக்கு அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். நான் மறுப்புரையை இப்போது வைத்துக் கொள்வதா அல்லது வெறும் விமர்சனங்களை மட்டும் இப்போது, அதாவது கேள்வி பதில் இப்போது தொடங்கலாம் என்று நான்
இல்ல, இதுதான் மறுப்புரைக்காக ஒதுக்கப்பட்ட நேரம்.
இப்போது கேள்வி பதிலை வைத்துக் கொள்ளலாமே.
கேள்வி பதில் அது மூன்றாவது அமர்வில். நாம் அமைத்துக் கொண்ட செயல்முறைப்படி இந்த விவாதம் மூன்று அமர்வுகளாக நடைபெறும். நீங்கள் உங்கள் பேச்சை தொடரலாம்.
எது எப்படியோ ஒருங்கிணைப்பாளரின் ஆணைக்கு நான் கட்டுப்பட்டுதானே ஆக வேண்டும். அதனால் நான் எனது வாதத்தை தொடங்க சரி சரி நான் கட்டுப்படுகிறேன்.
இல்லை இல்லை, இது ஏற்கனவே ஒப்புக்கொண்ட வரையறை தான். யாருக்காகவும் இந்த நடைமுறை மாற்ற முடியாது. இரு பேச்சாளர்களுக்கும் இது பொருந்தும்.
இப்போது முதலாவது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இது தர்க்கமோ அல்லது குதர்க்கமோ அல்ல. அதில் எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பதும் அல்ல. எல்லாம் ஒன்றோடொன்று தொடர்புடையது. அந்த கோணத்திலிருந்துதான் இதை நாம் பார்க்க வேண்டும். மரியாதைக்குரிய டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை மிக வன்மையாக நான் ஆட்சேபிக்கிறேன். புலால் உணவை எந்த ஒரு மதமும் தடை செய்து விடவில்லை என்று ஜாகிர் நாயக் அவர்கள் கூறுகிறார். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதாவது, நான் ஒரு மாணவன், ஜைன சித்தாந்தத்தில் எம்ஏ படித்தவன். என்னுடைய மத கோணத்திலிருந்து நான் என்ன சொல்கிறேன் என்றால், எங்களின் மகாவீர் பிரபுவும் அதோடு எங்களுடைய ஒட்டுமொத்த இருபத்தி நாலு தீர்த்தர்களும் புலால் உணவை மிக கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். அது பற்றிய விவரங்களை நான் ஏற்கனவே தந்திருக்கிறேன். என்னுடைய தலையாய விவாதமே டாக்டர் டீன் ஓர்னிஷ் அவர்களுடைய கருத்தின் அடிப்படையில் அமைந்ததே. புலால் உணவில் அளவுக்கு அதிகமான புரதச்சத்து, குருதி கொழுப்பு, உரி கொழுப்பு நிறைந்துள்ளன. ஆகவேதான் சுகாதாரமான பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது புலால் உணவே ஆகும். இலைகளை தாவர உணவை தேர்ந்தெடுக்க சொன்னார். இப்போது தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்கிறார் டாக்டர் ஜாகிர் நாயக். இதை நிரூபித்தவர் டாக்டர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் மட்டுமல்ல, எங்களின் மகாவீர் பிரபுவுமே. இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்னரே இதை அவர் சொல்லிவிட்டார். தாவரத்திற்கு மட்டுமல்ல, காற்று, நீர், நெருப்பு, உலோகங்கள், விண், மண் அனைத்துக்குமே உயிருண்டு என்கிறார் அவர். உங்கள் உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக பிறிதொரு உயிரை கொல்ல அனுமதி இல்லை என்கிறார். அவர் ஒரு காரிய சித்த தீர்த்தகர். இவ்வுலகை துறந்து ஜெயின முனிவராவது அவ்வளவு எளிதான காரியம் அன்று என்றும் கூறுகிறார். ஜெயின முனிவர்கள் தாவரங்கள் உள்ளிட்ட எந்த ஓர் உயிரையும் கொல்ல மாட்டார்கள் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நமது வீடுகளில் சமைக்கப்பட்ட உணவை அவர்கள் உண்ண மாட்டார்கள். அப்படியானால் நமது வீடுகளில் மட்டும் தாவர கொலை செய்யலாமா என்ற கேள்விகள் எழும். அது வேறு பிரச்சனை. அதை நாம் தனியாக பேச வேண்டும். இந்த இடத்தில் பேச வேண்டாம். அதை அப்புறம் வைத்துக் கொள்ளலாம். மகாவீர் அவர்களின் வார்த்தைகள் மிக மிக தெளிவானவை. இயக்கம் உள்ளதோ இயக்கமற்றதோ எந்த ஒரு பொருளையும் கொல்லக்கூடாது என்பதே அவருடைய சித்தாந்தம். இவ்வுலகை துறக்க முடியாதவர்கள் குறைந்தபட்சம் அனாவசிய கொலையையாவது தவிர்த்துக் கொள்ளலாமே என்கிறார். எனவே தாவர உணவாக இருந்தாலும் கூட அதுவும் கொலைதான் என்பது அவரது நிலைப்பாடு. ஆனாலும் அத்தியாவசிய கொலைகள் தவிர்க்க முடியாதது என்பதை அவரும் ஒத்துக்கொள்கிறார். அது அகிம்சை வதைதான். இருப்பினும் தவிர்க்க முடியாதது அனாவசியமான உயிர்கொலை தடுக்கப்பட வேண்டும் என்பதே எங்களின் நிலைப்பாடு. இங்கு முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது ஒன்று, அவசியம் அவசியமற்றது என்பதை பகுத்தறிகின்ற கூர்மதி வேண்டும். ஒரு மாற்று வழி இருக்கையில் நமது பசியை தணித்துக் கொள்ள நம்முடைய சக உயிர்களையே கொல்வதை நாம் தவிர்த்துக் கொள்ளலாம் அல்லவா நண்பர்களே? நான் தாவர உணவை பற்றி பேசுகையில் காய்கனிகளை பறிப்பது, பறித்தாலும் அவை திரும்ப வளரும், இவையெல்லாம் பேசினேன். அதற்கவர் பார்வையில் பல்லியின் வால் அறுந்தால் திரும்ப வளருமே என்று அவர் கூறுகிறார். அது ஒரு விதிவிலக்கு. விதிவிலக்கெல்லாம் பொது நியதியாகிவிடுமா? ஒரு காயையோ கனியையோ பறித்தால் பல காய்கனிகள், ஒரு கிளையை ஒடித்தால் பல கிளைகள் என்று அவருடைய பாணியில் வாதம் செய்தால் அப்படியான விவாதங்களுக்கு முடிவே இருக்காது. ஒரு வரையறைக்குள் நின்று செய்வதே சரியான விவாதமாகும். மருத்துவ விஞ்ஞானம் பற்றி பல தகவல்களை தந்தார், நானும் தந்தேன். எது சரி ஏற்புடையது என்பதை அறிவார்ந்த நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு விஷயத்தை மறந்துவிட்டார், கவனித்தீர்களா? நான் இப்படி பேசுவதற்கு என்னை மன்னிக்க வேண்டும். இது ஒரு விவாதம், இது என்னுடைய மறுப்புரை. அப்படி நான் பேசித்தான் ஆக வேண்டும். அதாவது புலால் உணவால் ஏற்படக்கூடிய மனோவியல் தாக்கங்களை பற்றி, அதாவது விலங்குகளின் இறைச்சி அதை உண்ணுகிற மனிதர்களிலும் சில விலங்குத்தன்மைகளை உண்டு பண்ணும் என்பதை மருத்துவ விஞ்ஞானிகள் சொன்னதாக சொன்னேன். அதற்கு அவர் பதில் தந்தாரா? தயவு செய்து உங்களுடைய மறுப்புரையிலாவது இதற்கு பதில் தாருங்கள். சமைத்த சமைக்காத உணவிற்கு வருகிறேன். இப்போது மருத்துவர்கள், பெரும்பாலான மருத்துவர்கள் காய்கறிகளை சமைக்காமல் பச்சையாகவே சாப்பிட சொல்கிறார்கள். அது சுகாதாரமான உணவு முறையாகும். ஆனால் பயறுகள், தானியங்களை நாம் சமைத்துதான் சாப்பிட வேண்டும். பச்சையாக தின்றால் செரிமானமாகாதல்லவா? எங்களுடைய இந்திய தாவர உணவாளர் பேரவை கூட்டங்களின் போது நாங்கள் காய்கறிகளை பச்சையாகவே உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம்.
இப்போது புத்தகங்களை பற்றி அவர் சொன்னாரே, அதை டாக்டர் ஜாகிர் நாயக்கு கொடுத்தது நான் அல்ல, அவற்றை கொடுத்தது என்னுடைய நண்பர் சலேச்சா தான். அவர் என்னிடத்தில் வந்தார். சரி, அதெல்லாம் இப்போது தேவையில்லை. இப்போது உங்களுக்கு நான் முக்கியமான ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அதாவது பலத்த கைத்தட்டலால் உண்மைகளை மறைத்துவிட முடியாது. என்னுடைய விவாதம் உங்களுக்கு சரியாகப்பட்டால் எனக்காக கைத்தட்டுங்கள், அவருடைய விவாதம் சரியாகப்பட்டால் அவருக்கு கைத்தட்டுங்கள். இதில் ஏதோ சில பேச்சுக்களால் கவரப்பட்டு அதற்காக பலத்த கைத்தட்டல் மூலம் உண்மையை ஒரு நாளும் மறைத்துவிட முடியாது என்பதை உணருங்கள். நான் ஒரு நூலை பற்றி குறிப்பிட்டேன். டாக்டர் தீபக் சோப்ரா எழுதியது. அவர் பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அவரும் டாக்டர் டீன் ஓர்னிஷ் மாதிரியே மருத்துவ பணியில் இருக்கும் ஒரு மருத்துவர் தான். அவர் ஆய்வுகளையும் நடத்தியுள்ளார். அந்த ஆய்வுகளின் முடிவாக ஒரு கோட்பாட்டை சொன்னார். அதாவது ஒருவர் உண்ணுகிற உணவின் தாக்கம் அவருடைய புலன்களை பாதிக்கும், சில உத்வேகங்களை உந்துதல்களை அவரிடத்தில் உண்டு பண்ணும், உடற்கூறியல் ரீதியான, உளவியல் ரீதியான, உணர்வு ரீதியான மாற்றங்களை உண்டு பண்ணும் என்பதுதான் அது. பல மனோநிலை பாதிப்புகள், கோளாறுகள் புலால் உணவால் ஏற்படுபவையே. அது தடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. விலங்குகளை கொன்று தின்பதன் மூலம் தாவர உணவாளர்களுக்கு நாங்கள் உதவியாகத்தானே இருக்கிறோம் என்கிறார். இது சுத்தமான குதர்க்கம். விலங்குகளின் எண்ணிக்கை பெருக்கத்தை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட தேவையில்லை. அது இயற்கையே பார்த்துக் கொள்ளும். ஏனென்றால் ஏனென்றால் கொல்லுவதற்காக அல்லவா நாம் அதிகமாக மிருகத்தை வளர்க்கிறோம். அதானே சிக்கல். காடுகளை பாருங்களேன், அங்கு விலங்குகள் இயற்கை கவனித்துக் கொள்கிறது. எங்குமே இயற்கையின் சுழற்சிதான். சமபலனை நிலைநாட்டும் விஷயத்தை இயற்கை கவனித்துக் கொள்கிறது. வரலாற்று தகவல்கள் சிலவற்றை நண்பர் திரிவேதி குறிப்பிட்டார். டாக்டர் ஜாகிரும் கூட அது பற்றி எல்லாம் பேசினார். நான் இப்போது எங்களது ஜெயின வரலாற்று கோணங்களிலிருந்து சொல்ல வருகிறேன். எங்களுடைய ஜெயின மத வேதங்களில் மிக தெளிவாகவே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கற்காலத்திலும் முற்காலத்திலும் மனிதன் மரங்களின் அடியிலேயே வாழ்ந்தான். தன்னுடைய அத்தியாவசிய தேவைகளை அம்மரங்களிலிருந்து அவன் பெற்றுக்கொண்டான். அதற்காக விலங்குகளை கொல்ல வேண்டிய அவசியமில்லை, நிர்பந்தமும் இல்லை என்று கூறுகிறது. நண்பர்களே, எனக்கு நேரம் அதிகமாகவே தரப்பட்டது. ஆனால் என்னுடைய பேச்சு விவாதத்தை நீட்டிக்கொண்டே போவதில் எனக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் அவையோர்களாகிய நீங்கள் பங்கெடுக்க வேண்டிய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு அதிக நேரம் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது என் விருப்பம். நன்றி.
நன்றி திரு ஜவேரி அவர்களே. நீங்கள் ஐந்து நிமிடம் முன்பாகவே முடித்து விட்டீர்கள். இப்பொழுது ரக்ஷ்மிபாய் ஜவேரி அவர்களின் பேச்சிற்கு மறுப்புரைக்க திரு ஜாகிர் நாயக் அவர்களை அழைக்கிறேன். பதினைந்து நிமிடங்கள் மட்டும்தான்.
Alhamdulillah, wassalatu wassalam ala rasulillah wa ala alihi wa sahbihi ajmain. Amma ba'd. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Wa qul ja'al haqq wa zaqal batil. Innal batila kana zahuqa. Bismillahir rahmanir rahim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli.
மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரியவர்களே, பெரியவர்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் இஸ்லாமிய முகமன்னை கூறி வரவேற்கிறேன்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும். நான் எதையுமே வசதியாக மறந்துவிடவில்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஒரு அரை நிமிடம் அதிகமாக எடுத்துக்கொண்டேன். வசதியாக மறந்துவிட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும்? எனக்கு இன்னும் ஐந்து மணி நேரங்கள் கொடுத்தால் கூட நீங்கள் காத்திருக்க தயார் என்றால் நான் பேசுவேன். ஏனென்றால் நீங்கள் தான் நேர வரையறுப்பை வைத்தீர்கள். முப்பது நிமிடம் என்றீர்கள். ஐம்பது நிமிடத்திற்காக போராடினேன். நான் இரண்டு மணி நேரமும் பேச தயார். ஒரு நாள் கூட என்னால் பேச முடியும். ஏனென்றால் நான் தொடர் சொற்பொழிவாளன். அல்ஹம்துலில்லாஹ். நான் ஒரு புலால் உண்ணி. நான் ஒரு கருத்தை சொன்னதாக திரு ஜவேரி அவர்கள் சொன்னார். எந்த மதமும் புலால் உணவை தடை செய்யவில்லை என்று சொன்னதாக சொன்னார். நான் அப்படி சொல்லவில்லை. எந்த பிரதான மதமும் தடை செய்யவில்லை என்று தான் சொன்னேன். அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜெயின மதம் ஒரு பிரதான மதம் அல்ல. நீங்கள் கொடுத்த புத்தகங்களின் அடிப்படையில் பார்த்தால் ஜெயின மதம் இந்தியாவில் புள்ளி நான்கு சதவிகிதம் தான் உள்ளது. புள்ளி நான்கு சதவிகிதம், ஒரு சதவிகிதத்திற்கும் குறைவு. அதை பிரதான மதம் என்று கூற முடியுமா? இந்தியாவில், உலகத்தை விட்டு விடுங்கள், அது குறித்து பேசவே தேவையில்லை. மிக குறைவு. என் கருத்துக்கள் தெளிவாக உள்ளன. ஜெயின மதத்தை குறித்த வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியும். ஆனால் நடத்துனர் எனக்கு அனுமதி அளிக்க மாட்டார். என்னால் இஸ்லாத்தை குறித்து மட்டும்தான் இங்கு பேச முடியும். ஜெயின மதத்தை குறித்தும் என்னால் பேச முடியும். நான் ஒரு மத ஒப்பியல் மாணவன்.
பேச்சாளர் பேசும்பொழுது இடையில் குறுக்கிட்டு பேசுவதற்கு அனுமதி இல்லை.
நான் அப்படி சொல்லவில்லை என்று அவர் சொன்னால் வீடியோ கேசட்டை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். எந்த ஒரு பிரதான மதமும் புலால் உணவை நிராகரிக்கவோ தடை செய்யவோ இல்லை. நீங்கள் வீடியோ கேசட்டை பார்க்கலாம்.
மன்னிக்கவும், கேள்வி நேரத்தில் கேள்விகளை கேட்கவும்.
எரிச்சல் அடையாதீர்கள். உணவு பழக்கம் உங்களுக்கு உதவி செய்யும். கோவப்படாதீர்கள். திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் சொன்னார், மிருக குணாதிசயம் வந்துவிடும் என்பதற்கு நான் பதில் சொல்லவில்லை என்றார். நான் என் சொற்பொழிவில் சொன்னேன், நீங்கள் கேட்கவில்லை. அமைதியாக இருப்பதற்காக நாங்கள் ஆடுகளைப் போன்ற அமைதியான மிருகங்களை உண்ணுகிறோம் என்றேன். அதனால் என் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் எப்பொழுதும் எல்லாருக்கும் அமைதி உண்டாகட்டும் என்பேன். மேலும் அவர் நான் டாக்டர் டீன் ஆர்னிஷை குறித்து எந்த பதிலும் சொல்லவில்லை என்றார். நான் அவருக்கு சவால் விடுகிறேன். அவரது புத்தகம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான மருத்துவக் கல்லூரியின் பாடநூலில் சேர்க்கப்பட்டுள்ளதா? உணவு பழக்கத்தை குறித்த புத்தகங்கள் அல்ல. வில்லியம் டி ஜார்விஸ் சொன்ன பதிலை அதற்கு நான் பதிலாக சொல்லிவிட்டேன். ஏனென்றால் விஞ்ஞானிகளும் மருத்துவ தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களும் கூட லட்சிய சைவம் என்ற எண்ணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையும் விட்டு வைக்கவில்லை. அது ஒரு மருத்துவ புத்தகம் அல்ல, உணவு பழக்க புத்தகம். என் வார்த்தைகள் தெளிவாக இருக்கும், நான் குழப்ப மாட்டேன். மேலும் இந்த டீன், அவருடைய பெயர் என்னவோ, நான் இதுவரை அவரது பெயரை கேள்விப்பட்டதில்லை. முதல் முறையாக கேள்விப்படுகிறேன்.
அவரை எனக்கு தெரியாது. இருப்பினும் அந்த புத்தகம் பாடநூலாக சேர்க்கப்பட்டுள்ளதா என்று நிரூபிக்க வேண்டுகிறேன். மருத்துவ நூலாக அல்ல, பாடநூலாக கல்லூரிகளில் சேர்க்கப்பட்டுள்ளதா? அப்படி இருந்தால் அது ஆதாரபூர்வமான புத்தகம். கால்நடைகளை குறித்து கவலை வேண்டாம், இயற்கை அவற்றை பார்த்துக் கொள்ளும் என்றார். கவலைப்படுவது நீங்கள் தானே, எங்களுக்கு கவலை இல்லை. இயற்கை அவற்றை உண்டாக்கிய விதம், அவற்றை நாம் கொன்றாலும் கூட அவை மீண்டுமாக வரும். இறைவன் தான் படைப்பாளன், அல்லாஹ் உருவாக்கினான். சிங்கத்தையோ புலியையோ கொன்றால் அந்த இனம் அழிந்துவிடும், அவற்றை உணவாக உண்ண முடியாது. ஆனால் கால்நடைகளை நாம் உண்ண முடியும். இறைவன் அவ்வாறு படைத்திருக்கிறான். நாம் இறைவனின் வழியில் நடக்காவிட்டால் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். மேலும் தாவரங்களை அறுப்பது குறித்து அவர் பேசினார். தாவரங்களை நாம் அறுத்தாலும் அதன் தாய் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது என்பார்கள். அதே போல்தான் ஆடுகளின் குட்டிகளையும் மாடுகளின் குட்டிகளையும் ஏன் அறுக்கக்கூடாது? அறுக்கலாம். தாய் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறது, பசு உயிரோடு தான் உள்ளது. அந்த குட்டி தாயாக வளரும் பொழுது அந்த தாயையும் அறுக்கலாம். அவருடைய இந்த வாதத்தில் எனக்கு உடன்பாடுதான். இன்னும் சொல்ல போனால் தாவரங்களை விட ஆடு மாடுகளின் பெருக்கமே வேகமானது. மேலும் அவர் சொன்னார், குணப்படுத்துவதை விட வரும் முன் காப்பது நல்லது என்றார். டாக்டர் ஆர்னிஷ் சொன்னதை நான் ஏற்கிறேன். மேலும் அவர் சொன்னார், தாவர உணவு சில வியாதிகளுக்கு நல்லது என்றார். நானும் அதைத்தான் சொல்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த உணவு சுகாதாரமானது என்பது தலைப்பல்ல. அதே நேரத்தில் இந்த உணவு மனிதர்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லும் பொழுது அதை எதிர்த்து சவால் விடுகிறேன். எந்த மருத்துவ புத்தகத்திலாவது, நான் ஒரு மருத்துவன், இது போன்ற புத்தகங்கள் அல்ல, ரிஷப் நிறுவனமோ இந்தியன் வெஜிடேரியன் காங்கிரஸோ கொடுத்த புத்தகங்கள் அல்ல. இந்த புத்தகங்களில் வந்திருக்கும் தகவல்கள் எங்கும் காண முடியாதவை, சோதிக்கப்படாதவை, நிரூபிக்கப்படாதவை. வருமுன் காப்பதை குறித்து இஸ்லாத்தில் ஒரு வழி உள்ளது. அது உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிடும். வருமுன் காப்பது குறித்து இஸ்லாத்தில் ஒரு வழி உள்ளது. நாங்கள் விலங்குகளை அறுக்கும் பொழுது நாங்கள் ஜபீஹா செய்வோம், குரல் வளையை அறுப்போம், அதோடு மூச்சுக்குழாயும் கழுத்து நாளங்களும் அறுபடும். முதுகு தண்டுக்கு பாதிப்பு ஏற்படாது. பாதிப்பு ஏற்பட்டால் இதயத்திற்கு செல்லும் நாளம் பாதிக்கப்பட்டு மாரடைப்பு ஏற்படும். முதுகு தண்டு பாதிக்கப்படாத பொழுது கழுத்து நாளங்களும் குரல் வளையும் மூச்சுக்குழாயும் அறுபடும் பொழுது இதயம் துடித்துக் கொண்டிருக்கும். கிட்டத்தட்ட எல்லா ரத்தமும் வெளியேறிவிடும். ரத்தத்தோடு கிருமிகளும் நுண்கிருமிகளும் வெளியேறிவிடும். இந்த முறையில் நீங்கள் விலங்குகளை கொன்றால் உடலுக்கு ரத்தத்தால் ஏற்படக்கூடிய அநேக நோய்கள், நீங்கள் சொன்ன நோய்களை முற்றிலுமாக தடுத்துவிட முடியும், வரும் முன் காத்துவிட முடியும். இஸ்லாத்தின் முறைப்படி விலங்குகளை அறுத்தால் மாமிசம் நீண்ட நேரம் கெடாமல் இருக்கும். ஆனால் சிலர், ஓ நீங்கள் விலங்குகளை ஈவிரக்கம் இல்லாமல் அறுக்கிறீர்களே, வலியால் இறக்கின்றனவே என்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தின் முறைப்படி அறுக்கும் பொழுது, கழுத்து நாளங்களை அறுக்கும் பொழுது இரத்த நாளங்கள் துண்டிக்கப்பட்டு வலி உணர்வுக்கு காரணமான நரம்புகளுக்கு ரத்தம் செல்வதில்லை. ஆகவே விலங்கு வலியை உணர்வதில்லை. சாகும் வரை காலை உதைத்துக் கொண்டு துடிக்கும். ஏன் தெரியுமா? அதிக ரத்தம் வெளியேறுவதால் அது வலியை உணர்வதில்லை. அது தன்னையே ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறது. ஏனென்றால் உடலின் அந்த பகுதியில் ரத்தம் குறைவாக உள்ளது. அந்த விலங்கு வலியை உணர்வதில்லை, வலியை இல்லாமல் இருக்கிறது. வலியை இல்லாமல், வலியை இல்லாமல்.
இரத்தத்தால் ஏற்படக்கூடிய நோய்களின் வாய்ப்புகளை குறைத்து விட்டோம். அடுத்ததாக, உலகத்தில் பல நாடுகளில் விலங்குகளை வளர்க்கும் சிலர் அவற்றிற்கு ஹார்மோன் செலுத்துகிறார்கள். அப்படி ஒரு விஷயத்தை பற்றி திரு ஜவேரி அவர்கள் கூறினார், ஆனால் பெயரை சொல்லவில்லை. அதற்கு பெயர் டிஎஸ், டயசிஸ் செல்பிஸ்டரால். கால்நடைகளுக்கு இந்த ஹார்மோனை செலுத்தினால் அதிக மாமிசம் கிடைக்கும், அதனால் அதிக பணம் கிடைக்கும். இது இஸ்லாமிய முறைப்படி ஹராம். கார்சினோஜெனிக் ஹார்மோன்களை விலங்குகளுக்கு செலுத்தினால் ஜபிஹா முறைப்படி அறுத்தாலும் கூட அது ஹராம் தான். அது ஜபிஹா, ஆனால் ஹலால் அல்ல. ஜபிஹாவாக இருந்தாலும் அது ஹராம் தான். ஹார்மோன்கள் செலுத்தப்பட்ட கால்நடைகளை நாம் உண்டால் அது ஹராம் ஆகும். அதே போல் அசைவம் செலுத்தப்பட்ட பசுக்களையும் நாம் உண்ணக்கூடாது. ஏனென்றால் நபி அவர்கள் அசைவம் உண்ணும் எந்த ஒரு விலங்கும் உனக்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு நீங்கள் சுகாதாரத்தை மேற்கொள்ள வேண்டும். மேலும் மாமிசத்தை நன்றாக சமைக்க வேண்டும். இப்படி செய்தால் திரு ஜவேரி அவர்கள் சொன்ன அநேக நோய்கள், எல்லா நோய்களும் அல்ல, அநேக நோய்களை தவிர்த்து விடலாம். மேலும் பொதுவாக உண்ணப்படும் அசைவ உணவில் மிக ஆபத்தானது பன்றி மாமிசம்தான். பன்றி மாமிசத்தை உண்ணுவதால் நமக்கு எழுபது வித்தியாசமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதில் ஒரு நோய் அவர் சொன்னபடி இஸ்கீமிக் இதய நோய். ஏனென்றால் பன்றி இறைச்சியில் கொழுப்பை வளர்க்கும் அம்சம் இருக்கிறது, தசையை வளர்க்கும் அம்சம் இல்லை. அந்த கொழுப்பு இரத்த நாளங்களின் உட்சுவரில் படிந்து விடுகிறது. அதனால் ஆர்த்ரோஸ்கலோசிஸ், ஹைப்பர் டென்ஷன் உண்டாகிறது. இந்த காரணத்தினால் தான் திருக்குரானில் நான்கு வித்தியாசமான இடங்களில் சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி எழுபத்தி மூன்று, சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்று, சூரா அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, மேலும் சூரா அன்-நஹ்ல் அத்தியாயம் பதினாறு வசனம் நூற்றி பதினைந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
Hurrimat alaykumul maytatu waddamu wa lahmul khinzir wa ma uhilla li ghayrillah bi.
புசிக்க தடை செய்யப்பட்டிருப்பது செத்ததும் இரத்தமும் பன்றி இறைச்சியும் அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட விலங்குகளும் ஆகும். தடை செய்யப்பட்டுள்ளது. இதிலிருந்து நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். அப்படி செய்தால் பல நோய்களை நாம் தவிர்க்கலாம். திருக்குரான் சொல்கிறது சூரா தாஹாவில் அத்தியாயம் இருபது வசனம் எண்பத்தி ஒன்றில், நாம் உங்களுக்கு அளித்ததில் நல்லதை புசித்து வாருங்கள், அதில் நீங்கள் வரம்பு மீறிவிடாதீர்கள். திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் சொன்ன அநேக நோய்கள் எதனால் உண்டாவது தெரியுமா? அதிகமாக உண்பதால். நீங்கள் அதிகமாக தாவர உணவை உண்டால் கூட நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. தாவர உணவை உண்ணாதீர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். நான் ஒரு மருத்துவன். நான் ஒரு லட்சிய வெறிபிடித்த புலால் உண்ணி அல்ல. ஆகவே நீங்கள் அதிகமாக உண்பதை தவிர்த்தால் அநேக நோய்களை தவிர்த்து விடலாம். நீங்கள் இஸ்லாமிய முறையை பின்பற்றினால், இஸ்லாமிய முறைப்படி அறுத்து ரத்தத்தை வெளியேற்றினால், ஹார்மோன்களை செலுத்தாமல் இருந்தால், சுகாதாரமான சூழலில் நன்றாக சமைத்தால், பன்றி இறைச்சியை தவிர்த்தால், அதிகமாக உண்ணாமல் இருந்தால் அநேக நோய்களை நம்மால் தவிர்க்க முடியும். இது அவரது அநேக கேள்விகளுக்கு பதில் தந்துவிட்டது. சில கேள்விகள் பாக்கி உள்ளன. நேரம் இருந்தால் கேள்வி பதில் நேரத்தில் நீங்கள் கேளுங்கள், நான் சொல்கிறேன்.
சுகாதாரமான உணவை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். ஆராய்ச்சிகளை குறித்தும் பரிசோதனைகளை குறித்தும் பேசுகிறார்கள். நான் இப்பொழுது உண்மையை குறித்து பேசப் போகிறேன். டாக்டர் வில்லியமை பொறுத்தவரையில் மிகவும் பிரபலமான ஒருவர் டாக்டர் வில்லியம். அவர் சொல்கிறார், தாவர உணவு ஒரு மனிதனின் ஆயுட்காலத்தை ஆறு வருடங்களுக்கு அதிகரிக்கிறதாம். அசைவ உணவுக்கு பதிலாக சைவ உணவை உண்டால் ஆறு வருடங்கள் அதிகமாக வாழ்வீர்கள். இவையெல்லாம் வெறும் கதைகளே, கற்பனைகள். ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு தகவல் சேகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டிலிருந்து ஐம்பத்தி இரண்டு வரை நூறு வயதுக்கும் மேலாக வாழ்ந்தவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. இந்த தகவலை மையமாக வைத்து ஓசி கரஸ் என்பவர் ஒரு புத்தகம் எழுதினார். நூறு ஆண்டுகள் வாழ்வதற்கு ஆயிரத்தி இருநூறு பேர் என்ன செய்தார்கள், எப்படி சாதித்தார்கள் என்று எழுதினார். அதில் எல்லா தகவல்களும் உள்ளது. அதில் உணவு பழக்கங்களும் உள்ளது. அந்த ஆயிரத்தி இருநூறு பேரில் எத்தனை பேர் தாவர உண்ணிகள் என்று தெரியுமா? எத்தனை பேர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆயிரமா? நான்கே நான்கு பேர் தான். வெறும் நான்கு. தாவர உணவா அசைவ உணவா என்று நிரூபிக்க இந்த தகவல் சேகரிக்கப்படவில்லை. வேறு காரணங்களுக்காக சேகரிக்கப்பட்டது. அதில் உணவு பழக்கங்கள் இடம்பெற்றிருந்தன. இது உண்மை, ஆராய்ச்சி அல்ல, உண்மை. இருபது ஆண்டுகள் இடைவேளையில் நூறு வயதிற்கும் மேல் வாழ்ந்த ஆயிரத்தி இருநூறு பேர்களில் நான்கே நான்கு தாவர உண்ணிகள் தான். ஆல்கஹால் தெரியும் அல்லவா? ஆல்கஹால் மட்டுமே. ஆல்கஹால் சைவமா இல்லையா? ஆல்கஹால் சைவமா அசைவமா? சைவம். பழச்சாறுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. அசைவ உணவால் உண்டாகக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் அதிகமாக ஆல்கஹால் ஒன்று மட்டுமே உண்டாக்குகிறது. ஒரு சைவ உணவு பழக்கம் உண்டாக்குகிறது. இந்த ஆல்கஹாலுக்காக எல்லா தாவர உணவும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்ல முடியுமா? இன்று பல விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்வார்கள், இந்த புத்தகங்களிலும் உள்ளது. இன்று உலகத்தில் அநேக மரணத்துக்கான காரணங்களில் ஆல்கஹாலுக்குத்தான் முதலிடம். நான் எல்லா தாவர உணவையும் தவிர்க்க சொல்லவில்லை. நான் என்ன சொல்கிறேன்? குரான் சொல்வதை சொல்கிறேன். சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் தொண்ணூறில்,
Ya ayyuhallazina amanu innamal khamru wal maisiru wal ansabu wal azlamu rijsun min amali shaitan fajtanibu la'allakum tuflihun.
நம்பிக்கை கொண்டோரே, நிச்சயமாக மதுவும் சூதாட்டமும் சிலை வணக்கமும் அம்பெறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க வேலைகளில் உள்ளவையாகும். இவைகளிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றியடைவீர்கள். மது சைத்தானின் கை தொழில், அதை தவிர்த்து விடுங்கள். ஆல்கஹாலை மட்டும்தான் தவிர்க்க சொல்கிறேன், எல்லா தாவர உணவையும் அல்ல. மேலும் புகைப்பிடித்தல் உலகத்தில் அதிக மரணம் ஏற்படுவதற்கு இரண்டாவது காரணம். சைவமா அசைவமா? சைவம். ஆல்கஹாலால் உண்டாகும் நோய்களை தவிர்க்க முடியுமா? அதன் குணாதிசயத்தை மாற்றுவதுதான் ஒரே வழி. அப்பொழுது அது ஆல்கஹாலாக இருக்காது. புகைப்பிடிப்பால் ஏற்படும் நோய்களை தவிர்க்க முடியுமா? புகைப்பிடிக்காதீர்கள். தடை செய்வதுதான் ஒரே வழி. தடை செய்ய முடியவில்லை என்றால் தவிர்க்கப்படுவதுதான் ஒரே வழி. ஆல்கஹால் தவிர்க்கப்படுகிறது. அதற்கு எதிராக நானூறு ஃபத்வாக்களுக்கும் மேலாக இஸ்லாமிய அறிஞர்களால் வழங்கப்பட்டுள்ளது. தடை செய்வதை தவிர வேறு வழி இல்லை. கேசரி பருப்பு தெரியுமா? கேசரி பருப்பு இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் அதனால் இடுப்புக்கு கீழ் வாதம் ஏற்படும். இது வடமேற்கு இந்தியர்களின் வழக்கமான உணவு.
ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது? அது மரணத்தையும் உண்டாக்கும், இடுப்புக்கு கீழ் வாதத்தை உண்டாக்கும். மதுவை சவுதி அரேபியா போன்ற அநேக நாடுகள் தடை செய்துள்ளன. இந்தியாவிலும் பல மாநிலங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. பொது இடங்களில், அரசாங்க கட்டிடங்களில், பொது போக்குவரத்தில் கேசரி பருப்புக்கு இந்தியாவில் தடை உண்டு. தவிர்க்க முடியவில்லை என்றால் தடை செய்வதுதான் வழி. எனக்கு தெரிந்து உலகில் எந்த ஒரு அரசாங்கமும் பொதுவாக புலால் உணவை தடை செய்தது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமும் இல்லை. பன்றி இறைச்சியை போன்ற சில உணவுகள் தடை செய்யப்பட்டுள்ளன. சவுதி அரேபியாவில் தடை உண்டு. தவிர்க்க முடியவில்லையா? தடை செய்யுங்கள். தவிர்க்க முடியவில்லை என்றால் தான் தடை செய்ய வேண்டும். இன்றைய விவாதம் எது சிறந்த உணவு என்பதை பற்றி அல்ல. இன்றைய விவாதம் புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதா இல்லை விலக்கப்பட்டுள்ளதா என்பதை பற்றியே. நான் இருபது கேள்விகள் கொண்ட ஒரு பட்டியலை முன்வைத்தேன். ஆனால் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் வசதியாக ஐந்து நிமிடங்களுக்கு முன்பாகவே தனது உரையை நிறுத்திக் கொண்டார். கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. எனக்கு இன்னும் ஒரு மணி நேரம் கொடுத்தால் நான் தொடர்ந்து பேசுவேன். காட்டில் வளரும் சில கனிகள் விஷம் உள்ளவை. ஸ்ட்ரிச்லீன் தாவர உணவு விஷம் உள்ளவை. தத்துரா விஷம் உள்ளது. தீர்வு என்ன? அவற்றை உண்ணக்கூடாது. மேலும் தண்ணீரை எடுத்துக் கொள்ளுங்கள். தண்ணீரால் அநேக நோய்கள் பரவுகின்றன. Cholera, paratyphoid, typhoid, amoebiasis, giardiasis போன்ற நோய்களை உண்டாக்கும். வட்டப்புழு, ஊசிப்புழு, ஹெப்படைட்டிஸை உண்டாக்கும். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தண்ணீரால் உண்டாகும் நோய்கள் என்ன செய்வீர்கள்? தண்ணீரை தடை செய்வீர்களா? தவிர்க்க வேண்டும். தண்ணீரை சுத்திகரிக்க வேண்டும். நோய்களை தவிர்க்கலாம். பாலினால் அநேக நோய்கள் ஏற்படுகின்றன. Shigella, cholera, paratyphoid, typhoid, tuberculosis, salmonellosis, brucellosis. ஒரு நீண்ட பட்டியலை என்னால் தர முடியும். என்ன செய்வீர்கள்? பாலை தடை செய்வீர்களா? அதை பதப்படுத்த வேண்டும். அதை தடை செய்வதில்லை, விலக்குவதில்லை. தடை செய்வது சரியல்ல. மேலும் பால் அசைவமா இல்லை சைவமா என்பது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை குறித்து விவாதிக்கப் போவதில்லை. நோயை தவிர்க்க முடியவில்லை என்றால் தடை செய்வதுதான் ஒரே வழி. நான் பல காரணங்களை சொன்னேன். ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் பதில் சொல்லவில்லை. பொதுவாக புலால் உணவை எந்த ஒரு அரசாங்கமும் இதுவரை தடை செய்யவில்லை. எந்த ஒரு பிரதான மதமும் இதுவரை புலால் உணவை பொதுவாக தடை செய்யவில்லை. ஆகவே நான் சொல்கிறேன், புலால் உணவு அனுமதிக்கப்பட்டதே, விலக்கப்பட்டது அல்ல. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது நான் எந்த ஒரு தாவர உண்ணியின் உணர்வையாவது காயப்படுத்தியிருந்தால் என்னுடைய இதயத்தின் அடித்தளத்திலிருந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். திருக்குரானிலிருந்து ஒரு வசனத்தை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் எண்பத்தி ஒன்று. அது சொல்கிறது,
வகுல் ஜால் ஹக் வஸாக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. திண்ணமாக அசத்தியம் அழியக்கூடியதே.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.